மாலை வணக்கம். நான் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தென்மண்டல செயலாளர் பேச்சுமணி பாண்டியன். நமது அருமை அண்ணன் டாக்டர் KN Israja தேவர் அவர்கள் இன்று தூத்துக்குடியில் வெள்ள நிவாரண பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதால் அவரால் இந்த கூட்டத்தில் இன்று கலந்து கொள்ள முடியவில்லை. அவருடைய சார்பாக தென்மண்டல செயலாளராகிய நானும் மாநில ஐடி பிரிவு செயலாளர் மகாராஜா பாண்டியனும் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டுள்ளோம். அதாவது வள்ளியூர் சிறப்பு நிலை பேரூராட்சி பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அதுக்கு முன்பாக உள்ள பேருந்தின் முன்பாக உள்ள நமது தேசியமும் தெய்வமும் இரு கண்ணாக கொண்ட நமது தேவரையாவின் சிலையும் வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்களின் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பேருந்து பணிகளுக்காக அந்த நேதாஜி அவர்களின் சிலையை சிறிது தூரம் அகற்றுமாறு ஒரு செய்தி வந்து நமக்கு கிடைத்து இன்று முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து அமைதியா இருக்க இழுச்சவாய் நடத்துறாங்க.
எல்லா ஜாதிக்காரும் வராங்க.
நாங்க
இது மக்கள் ஜாதி, ஜாதி கிடையாது.
களத்துல இறங்கணும் அப்படின்னா இன்னைக்கு பாருங்க அவரோட வரலாறு தெரியும்.
இந்து, கிறிஸ்து, முஸ்லிம், ஜெயின்
இன்னைக்கு எல்லா ஜாதிகாரங்களும் வந்திருக்காங்க. எதுக்கு? அவரோட வரலாறு இருக்கு. அவர் போராட்டத்துக்காண்டி இன்னைக்கு சுதந்திரமான இன்னைக்கு இப்படி இன்னும் பேசின காரணம் யாரு? அவர்தான். அவரோட சிலையை எப்படி அகற்ற முடியும்? அதனால எக்காரணத்தை கொண்டு இந்த சிலையை வந்து அகற்றவே கூடாது. பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். விரைவில் இதை வந்து உடனடியாக நிறுத்தணும். அப்படி இல்லைன்னா விரைவில் போராட்டம், தொடர் போராட்டம், எங்கள் உயிர் உள்ள வரைக்கும் போராடுவோம்.
போராடுவோம்.
மகளிர் சேர்ந்து நடத்துவோம்.
ஆமா, உண்மையிலே இன்னைக்கு உண்மையிலே வந்து இந்த நாச்சியார்கள் வந்து அனைவருக்கும் உண்மையிலே உங்களுடைய ஒரு பட்சத்துல பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
அத்தனை ஊரு பெண்களும் வந்து நாங்களும் நடத்துவோம்.
நீங்களும் சேர்ந்து களத்துல நின்னுங்க.
நாங்க வருவோம் வேலைக்கு.
இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள்ல கண்டிப்பா அவங்களோட முடிவு என்னன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா வந்துரும். தெரியும்.
அவங்க முடிவு எந்த முடிவா இருந்தாலும் சரி, நமக்கு சாதகமா இருந்தா மட்டும்தான் நமக்கு.
ஆமா,
அதை தவிர்த்து வேற அந்த சிலையை தொடணும், ஒரு 5 அடி அங்க தள்ளி வைக்கணுங்கிறதுன்னா கண்டிப்பா போராட்டம் நடத்துவோம்.
தொட்டுறக்கூடாது.
அதுல மாற்று கருத்துல இல்ல.
ஏன்னா சிலையை தொடக்கூடாது.
சிலை.